முப்பது காரணம் அண்ணாதிமுக அரசு தான் சொல்லணுங்க ஒரு சாதி அந்த தலையத்தை வந்து காமராஜருடைய பிறந்த நாளை எப்படி அடக்கமா கொண்டாடுறாங்களோ வவுசி விட தமிழ்நாட்டில் தியாகம் இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய படிப்பை படையை வைத்து தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் இழந்து ஆங்கில எழுத்து போரிட்டு செக்கெழுத்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டவர் பாரதியார் வெறும் கவிதை பாடியதற்காக ஆங்கிலேயர் இந்த நாட்டில் இருக்க முடியாமல் பா அங்கேயும் இங்கே ஓடினவர் எத்தனையோ பேர் இருந்து இங்கிருந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு போய் செல்வ செல்ல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் கா பெருந்தலை காமராஜர் அவர் தமிழ்நாட்டினுடைய ஐந்து வருஷம் முதலமை ஏழு வருஷம் முதலமைச்சராக இருந்து அணைகளையும் பாலங்களையும் பெரிய பெரிய கட்டடங்களையும் எழுப்பியவர் ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு பூஜை கொண்டாடுகிறதா ஏன் ஒரே ஒரு சாதியோட தலைவருக்கு பண்ணது ஓட்டு வங்கி அடிப்படையாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எப்பொழுது ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாரோ சசிகலா எப்போ பின்னாடி அவங்க முன்னாடி நின்றுட்டு தன்னுடைய ஜாதியை ப்ரொமோட் பண்ண பண்ணாங்களோ அன்னைக்கு வந்த வின அன்னைக்கு வந்த வியாதி அது அதனுடைய விளைவு தான் வந்து நாம் தேவையில்லாமல் மூணு மாசத்துக்கு முதலேயே பத்து மாவட்ட கலெக்டர்கள் பத்து மாவட்ட எஸ்பி கூப்பிட்டு இதுக்கு வந்து தேவர் குரு பூச்சின்னு பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க அதெல்லாம் யார் சி இதெல்லாம் யாருடைய பணம் இதெல்லாம் எதுக்கு நீ பண்ணுற யாருக்கு தெரியும் குரு நடக்குது குரு பூஜை பார்த்து அரசு அரசர் எப்படி பயன்படுத்துறது அரசாங்க பிறந்த நாள் நினைவு குரு பூஜை என்று எப்படி நீ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் போட முடியும் அரசியல் கட்சிகள் செய்து அரசு ஜெயலலிதா அரசு ஜெயலலிதா அதாவது திமுக பொருள் பண்ணுறதில்ல ஜெயலலிதா என்னைக்கெல்லாம் பதவிக்கு வராங்களோ ஜெயலலிதா சசிகலா எப்படி இருந்து பின்னாடி இருக்கிறாங்களோ அப்போல்லாம் அந்த குரு பூஜின்னு போடுறது பத்து மாவட்ட கலெக்டர் இது மாவட்ட கலெக்டர் என்ன வேலை இருக்குதுங்க மூணு மாதத்துக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரதுக்கு முறையே உண்மையிட்டே ஸ்டார்ட் பண்ணுறது இப்படி தேவை இல்லாமல் ஒரு ஜாதியை மட்டும் இது மூலமா பண்றது அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துறது அவங்கள மேம்படுத்துறது மற்ற சாதிகள் மத்தியில பயங்கரமான சொல்ல முடியாத அளவுக்கு இந்த குரு பூஜை விழாக்கள் ரெண்டு சமூகத்தை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் தானே பாதில்லை ரெண்டு ரெண்டு பேரும் எல்லாரும் தானே சாகுறாங்க ரெண்டுனா இப்ப எல்லா சமுதாய மக்களுமே குரு பூஜை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல அதான் இது ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை இது யாரு காரணம் இது மக்கள் தானே பாருங்க இது யாரு காரணம்னு சொல்லுங்க எங்கிருந்து துவக்கம் ஹூ இனிசியேட்டட் திஸ் இதுக்கு யார் இன்னைக்கு வீரர்களும் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடிய ஜெயலலிதா மறிச்சிட்டு மாற போடுறாங்க என்ன பாலிடிக்ஸ் இது யாரை திருப்பிக்காக உலகத்தில் வேற யாருக்குமே சில கிடையாதா யாருமே பிறந்த மாதிரி ஒன்று உண்டா நேருக்கு உண்டா இந்திரா காந்திக்கு பண்ணுறாங்களா யாருக்கு இது மாதிரி பண்றாங்க ஏன் ஒரே ஒரு சாதியினுடைய தலைவருக்கு மட்டும் பண்றாங்க அப்ப யார் இது வித்திட்டது இந்த முள் செடியை வளர்த்தது யார் இதுக்கு உரம் போட்டது யார் எல்லாம் ஜெயலலிதாவும் அவர்களோடு தான் இந்த தவறான காரியத்தை தமிழ்நாட்டில் பண்ணாங்க சொன்னதுல இருந்தே இந்த பகமை அதாவது எல்லா சமூகங்கள் மத்தியிலும் சாதி உணர்வு இருக்குது பிரச்சனைகள் இருக்கு இருந்தாலும் தென் தமிழகத்தில் மரபு சமூகத்துக்கும் குல வேளாளுவருக்கும் இருக்க இந்த பகமை இது ஏன்னா இரண்டு சமூகங்கள் ரெண்டு பேரும் விவசாயிகள் ரெண்டு பேரும் மண்ணை சார்ந்தவர்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்டுல குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்குறா ஒருத்தருக்கு எல்லா சொத்தையும் கொடுக்கறாங்க எல்லா மதிப்பும் கொடுக்கறாங்க பெற்றோர்கள் சொன்னா அப்புறம் இருந்தாலும் அம்மா அம்மா இருந்தாலும் கூட ஆத்திரம் வர்த்தனம் செய்யும் அந்த கோபம்தான் இந்த பகமையை நீடிச்சுக்கிட்டே போடு நீண்டு ஏன் பண்ற நீங்க வந்து பங்கிட்டு சமமா பண்ணுங்கன்னு சொல்றோம் எல்லாருக்கும் ஏன் தியாக இமானுவேசேகரனுக்கு அரசு விழா எடுக்கிறதுக்கு என்ன இந்த அரசாங்கத்தை கஷ்டம் என்ன குறைஞ்சு போகுது ஏன் தியாக இமானுவேசேகர் மற்றதுலாம் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள விளம்பரம் கொடுக்குறீங்க தியாகி தியாக இமானுவேசேகரனுடைய நினைவு நாள் நினைக்க விளம்பரம் கொடுக்குறீங்க

ஒற்றுமையாக சமூகம் சம சமூகங்களுக்கு நல்லிணக்கம் ஏற்படணும்னா எல்லாருக்கும் கௌரவப்படுத்தணும் இல்லைனா பேசாமல் இருக்கணும் அரசு ஒதுக்கி நாங்கள் எத்தனையுமே சொன்னோம் எதுக்காக அமைச்சர்கள் வரீங்க எதுக்காக முதலமைச்சர் போகிறீங்க எல்லாருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு படத்தை வச்சு அங்கங்கே அவன் கலெக்டரோ எஸ்பி போகிறான்னா போதும் இல்லை ம் எதுக்கு இவங்க முதலமை போகிறாங்க எதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க எதுக்கு இங்கிருந்து தங்கக்க வசதிக்கு போட்டீங்க நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து காமராஜரை விட தமிழ்நாட்டில் வந்து பெருஞ்சர் அண்ணாவை தந்தை பெரியாரை விட இந்த தமிழ்நாட்டுக்கு தோண்டாடிக்கிறாங்களா யாராவது பதினெட்டு கிலோ தக்கத்தை கொண்டு போய் போடுறீங்க போலீஸ் இருபத்தி நான்கு போலீஸ் பாதுகாப்பு வச்சிருக்கீங்க யாருடைய பணம் எதுக்காக செலவழிக்கணும் அதாவது இந்த கட்சி அண்ணா திமுக ஒரு ஜாதியால் மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறதா ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறார்களா அந்த கட்சியில வேற யாருமே கிடையாதா அந்த கட்சிக்காக வேறு எந்த ஜாதியும் ஓட்டு போடுறோம் இல்லையா பதினெட்டு கிலோ தக்கத்தை கொண்டு போய் எதுக்காக ஒரு ஜாதி தலைவருக்கு வந்து பார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போடுறாங்க இது பிற சமூகங்கள் மத்தியில் காழ்ப்பணர்வு உருவாக்குமா உருவா